சிவபாதன் கஜேந்திரகுமார், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சைக்கிள் சின்னத்தில் வன்னி மாவட்டத்தில் முதன்மை வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆரம்பகால அகிம்சை வழி போராட்டத்திலே முன்வைக்கப்பட்ட இருதேசம் ஒரு நாடு என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் என்பவற்றை வலியுறுத்தி எங்களுடைய அரசியல் மாற்றத்தை, தமிழ் தேசிய அரசியலிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் தேர்தலில் நாங்கள் நிற்கின்றோம். எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய தலைமையில் என்றும் மாறாத கொள்கையோடு கட்சி ஆரம்பிக்கப்பட்டிலிருந்து இன்று வரையும் அதே கொள்கையோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த பயணிப்பிலே தமிழ் தேசிய அரசியலுடைய மாற்றம் தேவை. ஏனென்றால் கடந்த காலங்களில் தேர்தலுக்காக தேசியம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதும் பின்னர் தேசியம் என்ற சொல்லை விட்டு அதற்கு மாறாக செயற்படுவதும் தமிழ் அரசியலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயம். எங்களுடைய 60 வருடகால போராட்டத்திலே அகிம்சை வழியான போராட்டம், ஆயுத வழியான போராட்டம் என பல்வேறு வகையிலான போராட்டங்களை சந்தித்து இன்று நாங்கள் எங்களுடைய முள்ளிவாய்க்காலுடைய இறுதிக்கட்டத்தின் பின்னர் மக்கள் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் கிடைக்கும் என்று ஏமாற்றப்பட்டு வருகின்ற சூழலிலே நாங்கள் இத்தேர்தலில் போட்டியிடுகின்றோம். தமிழ் தேசியத்துக்காக உருவாக்கப்பட்ட கட்சி என்று அதனுடைய கொள்கையிலிருந்து விலகிச் செல்வதனால் எங்களுடைய இளம் தலைமைத்துவத்தை கொண்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே நாங்கள் இத்தேர்தலை சந்திக்கின்றோம். இத்தேர்தலிலே வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய அரசியலில் இளைஞர்களையும் பெண்களையும் அதிகமாக பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி விளங்குவதோடு அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய சைக்கிள் சின்னத்திலே நாங்கள் இத்தேர்தலிலே போட்டியிடுகின்றோம். குறிப்பாக முன்னாள் போராளிகள், அதேபோன்று இளைஞர்கள், பெண்கள் என பல்வேறுபட்டவர்களை இணைத்து கொண்டு இத்தேர்தலை சந்திக்கின்றோம். இத்தேர்தலிலே நாங்கள் குறிப்பாக சிறந்த இளைஞர் தலைமைத்துவத்தை உருவாக்க வேண்டும், பெண்களை தலைமை தாங்கக்கூடியவர்களை உருவாக்க வேண்டும். இளைஞர்கள் இன்று தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள் சொன்னால் அவர்களுக்கும் இந்த அரசியலிலே வர விரும்புகின்றார்கள். ஆனால் இந்த அரசியல் வருவதற்கு எங்களுடைய தலைமைகள் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை.
கூடுதலாக பார்த்தால் ஓய்வு பெற்றவர்கள்தான் அரசியலில் ஈடுபட முடியுமா என்ற நிலையிலே இன்றைய தமிழ் தேசிய அரசியல் காணப்படுகின்றது. ஆகவே இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதன் காரணமாக இளைஞர்கள் சார்பாக நாங்கள் வன்னி மாவட்டத்திலே 3 பேர் இறக்கியிருக்கின்றோம். அதே போன்று பெண் பிரதிநிதித்துவம் சார்பாக வவுனியா மாவட்டத்தில் ஒருவரையும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒருவரையும், அதே போன்று முன்னாள் போராளி இரு கால்களையும் இழந்த ஒரு போராளி தான் தன்னுடைய விருப்பத்துக்கு இணங்க, அவருடைய விருப்பத்துக்கு இணங்க எங்களுடைய கட்சியிலே வேட்பாளராக கொடுக்கப்பட்ட அவரும் தேர்தலில் களமிறங்கியுள்ளார். ஆகிய வன்னி மாவட்ட மக்கள் 14 ஆண்டுகளாக வந்து பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு அந்த ஆசனங்களை கைப்பற்றுவதற்காக தேசியம் பேசுகின்ற தன்மையிலே மக்களுடைய அபிவிருத்தி பாதைகளுக்கு எந்த ஒரு வழிவகையும் செய்யாமல் இன்று நாங்கள் பிரதேசங்களுக்கு செல்கின்ற வேளையிலே கிராம மட்ட மக்களை நாங்கள் சந்திக்கின்ற வேளையிலே பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் அந்த மக்களுக்கு நிறைவேற்றப்படவில்லை. அப்ப நாங்கள் எங்களுடைய பிரச்சாரத்தை சொன்னாலும் மக்கள் அந்த முன்னர் சொல்லப்பட்ட முன்னதாவது கடந்த காலங்கள் தேர்தல் நின்றவர்கள் இப்படி எங்களை ஏமாற்றி ஏமாற்றி வந்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய போராட்டம் பற்றி அறிந்தவர்கள், எங்களுடைய தமிழினத்தினுடைய பிரச்சனைகள் அறிந்தவர்கள் இந்த பட்டதாரிகள் கூட இன்றைக்கு சிலருடைய சில அமைச்சருடைய ஆளுகைக்கு உட்பட்டு அவர்களும் என்ன செய்கிறார்கள் சொன்னால் அவர்களை பின்னாலே திரிந்து அவர்களுக்கு பிரச்சாரம் செய்கின்றார்கள். தமிழ் பட்டதாரிகளை பொறுத்தவரையிலே தமிழ் தேசியத்தின் பால் இருக்க வேண்டும், அவர்கள் மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன்.
என்னுடைய பெயர் வந்து SNG நாதன். நான் நம்புகிறேன், இந்த பட்டியலிலே ஒரு முதியவர் என்ற இலக்கணத்துக்குட்பட்டவனாக இருப்பினும் உள்ளத்தால் உடலால் ஒரு இளமை தோற்றத்தோடு இருக்கிறதை நான் இறைவன் தந்த ஆசீர்வாதமாக ஏற்றுக்கொண்டு ஒரு இளைஞனுடைய தலைமையிலே நான் இயங்குவதற்கு என்னை முழுமையாக உள்ளத்தால் உடலால் அர்ப்பணித்து தமிழர் தேசிய முன்னணியிலே நானும் ஒரு அங்கத்தவனாக இணைந்து இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றேன். நான் 47ஆம் ஆண்டிலே இருந்து தந்தை செல்வானுடைய அணியிலே வளர்ந்தவன். அவருடைய அந்த அணியிலே உள்ள கருத்துக்களை முழுமையாக ஏற்று அகிம்சை வழி போராட்டங்களிலே அதிகம் அதிகமாக பங்கு கொண்டு அதனால் என்னுடைய உள்ளத்திலே ஒரு, அதாவது தமிழ் மக்களுக்கு ரெண்டு தேசம், அதாவது மொழிவாரி தேசத்தை தந்த வலியுறுத்துகின்றார். இரண்டு தேசம் ஒரு நாடு என்ற அந்த இலக்கணத்துக்குள்ளே அரசியலிலே தந்த வலி உறுதியாக இருந்தார். அதை நான் அந்த இளம் வயதிலேயே முழுமையாக ஏற்றுக்கொண்டவன். காலப்போக்கிலே வந்த கட்சியின் மாற்றங்கள், கட்சி தலைமைகள் மாற்றங்கள் இந்த குறிக்கோளை அடைய முடியாமல் அதை கைவிட்ட நிலையிலே நான் உண்மையிலே இந்த தந்தையினுடைய அந்த பணியை சிறப்பாக செய்வதற்கு மாற்றம் வேணும், தலைமையிலே மாற்றம் தேவை, உறுதியான மாற்றம் தேவை என்ற ஒரு அடிப்படையில் நான் தம்பி கஜேந்திரன் பொன்னம்பலம் அவருடைய அணியிலே சேர்வதற்கு என்னை முழுமையாக அர்ப்பணிப்புடன் ஏற்றுக்கொண்டு அவருடைய அணியிலே இன்று நான் இந்த தேர்தலிலே.
ரதி ராஜ்குமார், நான் ஒரு ஆசிரியை. நான் இந்த வன்னி தேர்தல் தொகுதியிலே ஒரு பெண் பிரதிநிதித்துவத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அந்த ஒரு பெரிய அவாவுடன் நம்பிக்கையுடன் நான் இந்த தேர்தலிலே என்னுடைய காலடியை எடுத்து வைத்துள்ளேன். உண்மையில் கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய பெண்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி நலிந்து சிதைந்த ஒரு பெண்ணினமான ஒரு நிலையிலே அவர்களுக்காக பேசுவதற்கு யாருமற்ற ஒரு நிலையிலே எங்களுடைய தமிழினம் அந்த நிலையிலே ஒரு வறுமைப்பட்ட பெண்ணினமாக என்னுடைய பார்வையிலே அவை என்னுடைய மனதிலே ஒரு பெரும் எண்ணத்தை தோற்றுவித்தது. அதன் காரணமாக எங்களுக்கு ஒரு பெண்மைக்குரிய ஒரு அதிகாரம், பெண்களுக்குரிய ஒரு அதிகாரம் இல்லாத நிலையிலும் கூட நான் கடந்த காலங்களிலே இந்த பெண்களோடு எங்களுடைய வடக்கு கிழக்கு தாயகத்திலே அனைத்து பெண்களோடும் நான் ஒரு முறையிலே அவர்களோடு கலந்து அவர்களுடைய அனுபவத்தை பெற்ற நிலையிலே அவர்களுக்காக என்னுடைய காரியங்களை என்னுடைய பணிக்கு புறம்பான நேரங்களிலே ஆற்றிய வேளைகளிலே அந்த பெண்கள் பயத்துடனும் அச்சத்துடனும் எங்களுடைய இந்த இன அழிப்பின் காரணமாக அவர்கள் மிகுந்த பயத்துடனும் அச்சத்துடனும் அத்தோடு அவர்களுடைய வளர்ப்பு முறை காரணமாக அந்த பயம் அச்சத்தால் அவர்கள் உறைந்த நிலையில் இருந்த காலங்கள் எங்களுக்கு மிகவும் ஒரு மனவேதனையை தந்தது. அந்த காலங்களிலே உண்மையிலே அவர்களுடைய ஆற்றலும் சக்தியும் வெளிப்படாத ஒரு நிலைமையில் அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களை கிட்டத்தட்ட ஒரு 1000 பெண்கள் எங்களோடு நின்றார்கள். அவர்களோடு நாங்கள் செய்த வேலை திட்டங்களின் ஊடாக அவர்கள் அமைதியாகவும் உரத்த குரலற்றும் தங்களுடைய விருப்பங்களை சொல்ல முடியாத நிலையிலும் இருந்த அந்த பெண்கள் பேசினார்கள், உரத்து பேசினார்கள், தங்களுடைய அபிலாஷைகளை வெளியிட்டார்கள். கடந்த எங்களுடைய அபிலாஷைகளை நாங்கள் வெளியிட்ட காலங்களிலே பொங்கு தமிழ்களாக அந்த பெண்கள் தங்களுடைய குரலை எழுச்சிப்படுத்தினார்கள், தங்களுடைய ஆசைகளை இந்த உலக அரங்குக்கு கொண்டு சென்றார்கள். அந்த நம்பிக்கை அந்த பெண்களால், எங்களுடைய முழு பெண்களாலும் முடியும். ஒரு பெண்ணால் அவளால் சாதிக்க முடியாதது ஒன்றுமில்லை என்பது எங்களுடைய பெண்களுடைய போராட்ட வரலாறு எங்களுக்கு முன்னால ஒரு பெரிய உதாரணமாக இருக்கின்றது.
ஒரு பெரிய தலைமைத்துவத்திலே அந்த பெண்கள் தங்களுடைய சாதனையை காட்டியிருக்கிறார்கள். அவர்களூடாகவும் எங்களுடைய அனுபவங்களின் ஊடாகவும் நாங்கள் நம்புகிறோம், இந்த பெண்களுக்கு அதீத சக்தி, அவர்களுடைய அந்த அதீத சக்தி எங்களுடைய அபிலாஷைகளையும் எங்களுக்கு வேண்டிய அந்த உரிமைகளையும் பெற்றுத்தரும் என்று நான் நம்புகிறேன். அதன் வழியே நான் இந்த பெண்களை அவர்களுடைய ஆற்றல்களை காண வைத்து, தங்களுடைய அபிலாஷைகளை இந்த உலகத்துக்கு சொல்ல வைத்து, பெரும் சக்தியாக எங்களுடைய தமிழ் இனத்தின் முழு விடுதலைக்குமாக அந்த பெண் குரல் ஒலித்து அதனூடாக அந்த விடுதலை அடையப்பட வேண்டும். அதற்கான ஒரு சாத்வீக வழியிலான இந்த ஜனநாயக நீரோட்டத்துக்குள்ளே நான் கலந்து கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையிலே நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய பெண்களுடைய அந்த அபிலாஷைகளை வென்றடைவோம். பெண்களுக்கான பிரதிநிதித்துவத்தை அதிகரிப்போம். அதனூடாக இந்த உலகத்துக்கு எங்களுடைய முழு ஆசைகளையும் கொண்டு செல்வோம். அதனூடான வெற்றியாக எங்களுடைய தமிழ் இனத்தின் முழு விடுதலையை நாங்கள் வென்றடைவோம் என்ற அந்த நம்பிக்கை இந்த வேளையிலே எனக்கு முழுமையாக இருக்கின்றது.